ஹீரோக்கள் திரைப்படங்களில் இரட்டையர்களாக இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு ஊரில் அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே இரட்டையர்களாக இருந்தால் எப்படி இருக்கும்? அப்படி ஒரு கிராமத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கேரளாவில் மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற kodinhi நகரம் twintown அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே 2000 குடும்பங்கள் மட்டுமே இருக்குது. அதில் 408 ஜோடி இரட்டை குழந்தைகள் பிறந்திருக்கு. 1000 கற்பங்களில் சராசரியாக 16 மட்டுமே ட்வின்ஸாக இருக்க வாய்ப்பு இருக்கிறதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. அப்புறம் எப்படி இத்தனை இரட்டை குழந்தைகள் பிறந்திருக்குன்னு மருத்துவ நிபுணர்கள் குழம்பி போயிருக்காங்க. அதனால தான் kodinhi நகரத்தை காட் ஆஃப் ட்வின் டவுன்னு சொல்கிறாங்க. ஆராய்ச்சியாளர்கள் அந்த ஊரை நோக்கி படையெடுத்துக்கிட்டே இருக்காங்க. மருத்துவ நிபுணர்கள் அங்கே ஆராய்ச்சி பண்ணதில் அந்த ஊரில் இருக்கிற நீரில் கலந்துருக்கிற ஒரு வகையான ரசாயனம் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை உறுதியாக நிரூபிக்கப்படலை. 1949 இரட்டை குழந்தை பிறந்திருக்கு. அதுக்கப்புறம் படிப்படியாக இரட்டை குழந்தைகள் பிறக்கிற எண்ணிக்கை விகிதம் அதிகரித்து இன்றைக்கி 10 வயசுக்குள்ளே 79 இரட்டை குழந்தைகள் அங்கே இருக்காங்க. இது மாதிரி இரட்டை குழந்தைகள் பிறக்கிற நகரம் இந்தியாவில் மட்டும் இல்லை, நைஜீரியாவிலையும் இருக்குது. நைஜீரியாவில் இருக்கிற Igbo ora நகரத்துலேயும் இரட்டை குழந்தைகளோட பிறப்பு எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அதனால் இந்த ஊரை உலகின் இரட்டை தலைநகர்னு சொல்கிறாங்க. kodinhi, Igbo ora இந்த 2 கிராமத்தை தவிர இன்னொரு கிராமமும் இருக்குங்க. அதுதான் பிரேசிலில் இருக்கிற காண்டிடோ டோடா அப்படிங்கிற ஒரு இடம். அந்த ஊர்லேயும் இரட்டை குழந்தைகளுடைய பிறப்பு விகிதம் அதிகமாக இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் மரபணு தான் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொன்னாலும் இன்னும் எதுவும் நிரூபிக்கப்படாமல் இயற்கையோட அதிசயமாக ஒரு மர்மமாக தான் இன்னும் இருந்துகிட்டு இருக்குது.